Social Blade அப்படிங்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிற கொஸ்டினை நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா அது உண்மையும் இல்லை பொய்யும் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
எதனாலன்னு கேட்டிங்கன்னா கிரியேட்டர்ஸ்னுடைய ஓரளவுக்கு அக்யூரேட்டான வியூஸ் ரேஞ்ச் எடுத்து அதை வந்து தௌசண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா zero point two five to four dollar அப்படிங்கிற சிபிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு வேல்யூ கிடைக்குது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்ல மல்டிப்ளை பண்ணது வந்து குறைஞ்சபட்சமாகவும், அதே மாதிரி ஃபோர் டாலரில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட்ஸ் கவுண்ட்டை வந்து மல்டிப்ளை பண்ண ஒரு விஷயத்தை வந்து ஹையஸ்ட் ஏர்னிங்ஸாகவும், அந்த லோவஸ்ட் அண்ட் ஹையஸ்ட் இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற கவுண்டாக கொடுக்குறாங்க.
நீங்கள் சோசியல் பிளேட் அஃபிஷியல் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ண நினச்சிங்கன்னா சோசியல் பிளேட் வெப்சைட்னுடைய ஹோம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஏக்யூ இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கொஸ்டின்ஸில் ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட்டட் ரெவன்யூ வந்து எப்படி கால்குலேட் ஆகுதுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபோர் டாலர் அப்படிங்கிறது தௌசண்ட் வியூஸ்க்கு கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒன் டாலர் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ இல்லைனா ஒரு ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் இந்த மாதிரி எதுனாலும் வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வேல்யூ வச்சுக்கிட்டு நீங்கள் ஓவரால் சேனல் வியூஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கண்டென்ட் வியூஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக நீங்களே கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரியேட்டருடைய ஏர்னிங்ஸை வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா கணக்கிடலாம். இதுக்கு சோசியல் பிளேட் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த கால்குலேஷனை ரொம்ப குயிக்காகவே நானும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது என்னுடைய சேனலில் இப்போ வந்து ஒரு ஒரு லட்சம் வியூஸ் வருதுன்னா அதை வந்து தௌசண்ட்ஸில் கவுண்ட் பண்ணும்போது நூறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதை வந்து நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணோம் சிபிஎம் வேல்யூல. நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா zero point two five two உங்களுக்கு வந்து எவ்வளோ சிபிஎம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து வச்சு செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால அந்த மாதிரி கொடுத்து பார்க்கும்போது என்னுடைய ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது டாலர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் கூட ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். முன்னெல்லாம் நமக்கு வந்து யூடியூப்ல வாட்ச் பேஜ் ஆட்ஸ் அப்படிங்கிற விஷயம் தான் உண்டு. பட் இப்போ வந்து ஷார்ட் ஸ்பீட் ஆட்ஸ் மாதிரியான விஷயங்கள் வந்துருச்சு. கண்டிப்பாக ஒரு கிரியேட்டரா நீங்களே கூட ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய ஏர்னிங்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ராஸ்டிங்கான விஷயங்கள் நடக்கலாம். இது ஒரு ஐடியா கிரியேட் பண்றதுக்காக மட்டும் தான் நான் சொன்னேன். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸை கழிச்சிட்டு நீங்கள் மற்ற விஷயங்களும் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது சம்மந்தப்பட்ட அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் வீடியோ. Thank you.